ஓய்வு பெற்ற பொறியாளர் அவர் மிக அருமையாக கவிதைகள் படைத்துக் கொண்டு வருகிறார். நாம் எழில் இலக்கிய பேரவையின் அழைப்பிதழை அவருக்கு நான் அனுப்பி வைத்திருந்தேன், நான் விருது வாங்குகிறேன் என்பதற்காக. அதை பார்த்துவிட்டு இங்கு வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு, நான் முதல் வந்து வாசிக்க வேண்டும் என்று அவருடைய ஆசையை கூறினார். நானும் அதை தானப்பா ஆசைப்படுகிறேன், எப்போது நீ மேடைக்கு வருவாய் என்று அவரை இன்று அழைத்து வந்திருக்கிறேன். என் கணவரின் தம்பி அவர். என் கணவர் இன்று ஊரிலிருந்து வரவில்லை, அவர் இருந்தால் இன்னும் மகிழ்ந்திருப்பார் தம்பி பாடுவதை பார்த்து. அதனால முதல் முதல் மேடை காண்கிறார். அவர் என்ன கவிதை வாசிக்கிறார் என்று அனைவரும் பாராட்டி மகிழலாம். வாசியுங்கள் சௌந்தரராஜன் அவர்களை.
ஆக அன்னிக்கு முன்பாக கவிதை வாசிக்கிறார்.
தலைமை கவிக்கும் அவையோர் அனைவருக்கும் வணக்கம். நான் வரேன்னு சொல்லலை, அவங்க தான் வந்து கவிதையை படிக்க சொல்ல.
உண்மைதான். அவர் வந்து ரொம்ப தயங்கிக்கிட்டே இருக்கிறாரா, ஏதாவது ஒரு கவிதை மேடைக்கு நீங்க வந்தே ஆகணும்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்தேன். எழில் இலக்கிய பேரவை அருமையான ஒரு வாய்ப்பு கொடுத்தது, அதற்கு மிக்க நன்றி.
அவர் இவர் கவிஞர் சேகர் பேசணும் பொழுது நான் எந்திரிச்சு போகிறதுக்கு ட்ரை பண்ணேன், முயற்சி பண்ணேன். ஆனால் அதுக்குள்ளே அந்த மேடைக்கு கூப்பிட்டாங்க, அதனால தான் வந்தேன். கவிதை Sathikkalaam Penne, Sathikkalaam Penne, இது சற்று அதிகமாக தெரியவில்லையா?
வாசிங்க.
எந்த துறையை விட்டு வைத்துள்ளீர்கள்?
பாத்தீங்களா, சொன்னேன்ல நானு முதல் மேடைன்னு சொன்னேன், நம்புறீங்களா நீங்க?
எந்த துறையை விட்டு வைத்துள்ளீர்கள்?
சாதிக்கலாம் பெண்ணே சொல்லிட்டேன், நீ எந்த துறையை விட்டு வைக்கிறேன் என்று கூறுகிறார். அருமை, அருமை, அருமை.
சமையல் செய்தார்கள் பெண்கள் அந்நாளில், சத்தம் இல்லாமல் சாதிக்கிறார்கள் இந்நாளில். சமையல் செய்கிறார்கள் பெண்கள் அந்நாளில், சத்தம் இல்லாமல் சாதிக்கிறார்கள் இந்நாளில். பென்டகன் முதல் பென்டகன் சென்றாலும் பெண்கள் தான், பெட்டிக்கடையிலும் பெண்கள் தான். பென்டகனில் சென்றாலும் பெண்கள் தான், பெட்டிக்கடையிலும் பெண்கள் தான். ஆகாய துறையிலேயே ஆண்கள் குறைவு, ஆகாய துறையிலேயே ஆண்கள் குறைவு. பறக்கும் பாவை விமான ஓட்டிகளாக, பறக்கும் பாவை விமான ஓட்டிகளாக. பாதுகாப்பிற்கே பாவை இனி வரும் காலங்களில், பாதுகாப்பிற்கே பாவை இனி வரும் காலங்களில்.
அருமை.
பொறியியல் செய்தார்கள் அந்நாளில் பெண்கள், பொறியாளர் ஆனார்கள் இந்நாளில். பொறியியல் செய்தார்கள் அந்நாளில் பெண்கள், பொறியாளர் ஆனார்கள் இந்நாளில்.
பொறியாளர் நிரூபிக்கிறார் பாருங்க அவரு.
நிலவில் வடை சுட்ட காலம் போய் நிலவை வடை போல் கையாளும் பெண்கள். நிலவில் வடை சுட்ட காலம் போய் நிலவை வடை போல் கையாளும் பெண்கள். மருத்துவத்திலும் மகளிர் மகத்தான வெற்றி, மருத்துவத்திலும் மகளிர் மகத்தான வெற்றி. ஆட்சி அதிகாரத்திலும் ஆடவர் ஆளுமையுடன், ஆட்சி அதிகாரத்திலும் ஆடவர் ஆளுமையுடன். PWD என்பது பெண்கள் ஒர்க்கிங் டிபார்ட்மெண்ட் ஆனது. PWD என்பது
ஓ, அருமை அருமை.
பெண்கள் ஒர்க்கிங் டிபார்ட்மெண்ட் ஆகியுள்ளது. இப்படியே சென்றால் இடஒதுக்கீடு தேவை ஆண்களுக்கு. இப்படியே சென்றால் இடஒதுக்கீடு தேவை ஆண்களுக்கு.
தேவை ஆண்களுக்கு.
ஆண்களே வாருங்கள் சாதிப்போம் என்பது இனி வருங்காலங்களில் உச்சரிக்கப்படும்.
ஆண்கள்.
ஆண்களே வாருங்கள் சாதிப்போம் என்பது இனி வருங்காலங்களில் உச்சரிக்கப்படும். அருமையான வாய்ப்பளித்த எழில் இயக்க பேரவைக்கு என் அன்பான நன்றிகள் பல.
அவங்க எங்க அக்கா வீட்டுக்காரரோட தம்பி.
அருமை அருமை அருமை. சாதிக்கலாம் பெண்ணின் எழில் இலக்கிய பேரவை. ஐயா, நீங்க இதை குறித்து கொள்ளுங்கள். அடுத்து சாதிக்கலாம் ஆண்களேன்னு அவர் ஒரு கவியரங்கம் நடத்த சொல்லி கூப்பிடுறாரு. ஆமா, அப்ப வந்து நாங்க வந்து பேசுவோம், ஆண்களை வாங்க சாதிக்கலாம் வாங்க அப்படின்னு. ஒரு அருமையான முதல் மேடையே ஒரு வெற்றி மேடையாக ஆக்கிய Anand என்ற சௌந்தரராஜன் அவர்களுக்கு நமது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்ளலாம்.
அருமை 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 அருமை.
மிக்க மகிழ்ச்சிப்பா. அடுத்ததாக கலகலப்பா இருந்துச்சு இல்லையா?
விழா கலகலப்பா இருக்கு நமக்கு.
ஆமா, அருமை. அந்த மாதிரி நிறைய கவிதைகள் கைவசம் வச்சிருக்கிறார் அவரு. குடும்பத்துக்குள்ளேயே பாடிக்கிட்டு இருப்பாரு. ஆமா, விழாக்களுக்குள்ள ஒரு முறை மேடைக்கு நீங்க வெளியே வாங்கன்னு அவரை இன்னைக்கு வெளியே கூட்டிட்டு வந்திருக்கிறேன். அதற்கு ஐயாவுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். நம்ம செயலாளர் அவர் ஐயாவுக்கும் நன்றி சொல்லணும்.
சாதிக்கலாம் ஆண்களேவா?
சாதிக்கலாம் ஆண்களே. மிக அருமையாக கருத்து.